Big boss ஆறாவது சீசனில் Kamalhaasan ஐ பார்க்குறவங்களுக்கு அவர் மீது ஒரு வித்தியாசம் நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். அந்த முகத்தில் வந்து ஒரு ஒளி, ஒரு உற்சாகம், அந்த அளவுக்கு வந்து அவர் மாறி இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு காரணம் வந்து Vikram கொடுத்த வெற்றி. Vikram வந்து எவ்வளோ பெரிய கலெக்ஷன் அப்படிங்கிறத அவங்க வெளிப்படையாக சொல்லனாலும் அது அவ்வளோ பெரிய கலெக்ஷனுங்கிறது நமக்கு தெரியும். ஒரு பக்கம் இந்த படத்தினுடைய வெற்றி Kamalhaasan உக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்குங்கிறத விட ரஜினியின் சம்பளத்தை விட தான் அதிகமாக வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற இன்னொரு உற்சாகமும் அவர் முகத்தில் வந்து உட்காந்துருச்சு. அதை ரொம்ப தெளிவாக நம்ம பிக் பாஸில் பார்க்க முடியுது. ஒவ்வொரு நாளும் அந்த உற்சாகம் குறையாமலே கமல் பேசிகிட்டு இருக்காரு. வழக்கம் போல் அவர் வந்து இந்த சோஷியல் தாட்ஸை வந்து பிக் பாஸில் சொல்லுவார். அதை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டும் இருக்கார். நேற்று வந்து ஒரு விஷயம் சொன்னார். என்னென்னா, இந்த நெல் சாகுபடி பண்ணும் பொழுது அந்த வெள்ளம் வந்து புயல் சேதமெல்லாம் வந்து விவசாயிகள் படுற கஷ்டத்தை விட அந்த நெல்லை உருப்படியாக கொண்டு போய் கிடங்கில் வைக்கும்போது அது மழையில் நனைஞ்சு வீணாக போகிற கஷ்டம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். தயவு செய்து அரசாங்கம் அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொன்னார். நிச்சயமாக வரவேற்கப்பட வேண்டிய ஒரு கருத்து. இதை விட நான் ரொம்ப ரசித்தது கமல்கிட்ட என்னென்னா, ஜிபி முத்துவும் Kamalhaasan உம் பேசுகிற அந்த விஷயம் இருக்குல்ல, அதாவது ஜிபி முத்துக்கிட்ட பேசும்போது Kamalhaasan குழந்தையாகவே மாறிடுறாரு. ஜிபி முத்தை வந்து எல்லாருக்கும் பிடிக்குங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் வந்து ஆபாசமாக பேசுவார், திடீர்னு எந்த நேரத்தில் என்ன பேசுவாரோ தெரியாது அப்படிங்கிற ஒரு பயமெல்லாம் இருந்தாலும் பிக் பாஸில் கொஞ்சம் Gp muthu அடக்கி தான் வாசிக்கிறாரு. கொஞ்சம் சொல்லி தான் அனுப்பிச்சிருப்பாங்க போல இருக்குது, எப்பா வார்த்தையை விட்றாது அப்படின்னு. அதை தாண்டி அந்த நிகழ்ச்சி வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து எங்கே போடணுமோ அந்த இடத்துல தான் கட் பண்ணி போட்டுட்ருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஒரு கெட்ட வார்த்தைகள் நிச்சயமாக பேசியிருப்பார். அதையெல்லாம் நறுக்கிட்டு எது சரியாக இருக்குமோ அதை வைக்கிறாங்கங்கிறத ஒரு பக்கம் வச்சுங்களேன். ஆக்சுவலாக நான் இப்போ சொல்ல வர்றது என்னென்னா, ஜிபி முத்துவிடம் பேசும்போது கமல் சொன்ன சில வார்த்தைகள் வந்து எனக்கு பேரதிர்ச்சியாக இருந்துச்சு. அதை தான் வந்து இந்த இடத்துல நான் சொல்லணும்னு நினச்சேன். ஜிபி முத்துக்கிட்ட மனிதாபிமானம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கமல் சொன்னார். Gp muthu வந்து இந்த மனிதாபிமானம்ங்கிற வார்த்தையை விட்டுட்டு மனிதாபிமானம்னா என்ன அப்படின்னு அவர் ஒரு ட்ராக்கில் வண்டி இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் ஒரு வழியாக அவரை இழுத்துட்டு வந்து மனிதாபிமானம்னு சொல்லுங்க போதும் அப்படின்னு சொன்னாங்க. அவர் மனிதாபிமானம் அப்படின்னு ஏதோ கஷ்டப்பட்டு சொல்லிட்டார். அப்போ கமல் சொன்னார் என்னென்னா, இந்த தொலைக்காட்சி விவாதங்களில் அவங்க வந்து பயங்கரமாக பேசுவாங்க, ஆனால் அது அவங்களுக்கு மட்டும்தான் புரியும், கேட்குற நமக்கு புரியாது, அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி Gp muthu சொன்னதை கமல் ஒரு உவமையோட சொன்னார். அங்கே தான் எனக்கு பெரிய ஷாக் ஆகி போச்சு. ஏன்னா தொலைக்காட்சி விவாதங்கள்ங்கிறது நாட்டிற்கு எவ்வளவு முக்கியமானது, இந்த ஜனநாயகத்துக்கு அது எவ்வளவு பெரிய வேராக இருக்கிறது அப்படிங்கிறத வந்து கமல் போன்ற அறிவாளிகள் நிச்சயமாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அப்படி இருந்தும் இந்த தொலைக்காட்சி விவாதங்கள் குறித்தான அவருடைய பார்வை வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் கொடுத்தது. நம்ம அந்த காட்சி ஊடகங்கள் வந்த பிறகு, அதாவது அச்சு ஊடகங்கள்லேருந்து காட்சி ஊடகங்களுக்கு வந்த பிறகு செய்திகள் எவ்வளவு வேகமாக கடத்தப்படுகிறது, அந்த செய்திக்குண்டான முக்கியத்துவத்தை தொலைக்காட்சிகள் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. இன்னொன்று, எல்லாத்தையுமே நம்ம வந்து லைவாக பார்க்குறோம். அது தொடர்பான விவாதங்களை அப்பப்போ வைக்கிறாங்க. முன்னெல்லாம் வந்து இரவு ஆறு ஏழு மணிக்கு துவங்குற விவாதங்கள் வந்து நைட்டு ஒம்பது பத்து மணி வரைக்கும் போகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மதிய நேரங்களில் கூட இது தொடர்பான விவாதங்கள்லாம் வைக்கிறாங்க. ஒரு முக்கியமான விஷயம் நடந்துருச்சுன்னா அந்த கட்சி பிரமுகர்களை கொண்டு வந்து உட்கார வச்சு அதை பற்றி கருத்து கேட்குறாங்க. நமக்கு இமீடியட்டாக வந்து இவங்க இந்த எந்த திசையை நோக்கி போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இந்த தொலைக்காட்சிக்கு வருகிற விருந்தினர்கள் வந்து காட்டு கூச்சல் போடுறதும் சண்டை போடுவதும் வந்து ஒரு பக்கம் சகிக்க முடியாமல் இருந்தால் கூட Kamalhaasan சொல்வது போல் முற்றிலும் புறக்கணிக்க வேண்டிய விஷயமானா இல்லை. இன்றைக்கி வந்து தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை ரொம்ப லாவகமாக கையாள்கிற அற்புதமான நெறியாளர்கள்லாம் வந்துட்டாங்க. தந்தி டிவியில் ரங்கராஜ் பாண்டே தான் வந்து ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தார். இந்த தொகுப்பாளர்களுக்கெல்லாம், இந்த பத்திரிகையாளர்கள், செய்தியாளர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாராகவே இருந்தார். ரஜினியை வந்து ரங்கராஜ் பாண்டே பேட்டிக்கு கூப்பிட்டப்போ ரஜினி வந்து ஐயோ சாமி ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடினதை ரஜினியை வந்து சாணக்கியா விழாவில் சொன்னார். அந்த அளவுக்கு பாண்டேன்னா அரசியல் தலைவர்கள்லாம் பயந்து ஓடின காலங்கள் உண்டு. இன்றைக்கும் வந்து பாண்டே பேசுகிறத கண்டு பல பேர் பயந்து ஓடுறாங்க. அதற்கு காரணம் வந்து அவருடைய கருத்தில் பொதிந்திருக்கிற ஒரு ஒரு பக்கமான சாயல். அப்புறம் ரங்கராஜ் பாண்டே வந்து சங்கிராஜ் பாண்டேவாக மாறின பிறகு நமக்கு அவரை பிடிக்காம போயிருச்சு. ஆனால் தந்தியில் இருக்கும் பொழுது ரங்கராஜ் பாண்டே நிகழ்ச்சி எப்போ வரும் அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோட காத்திருந்த காலங்கள்லாம் உண்டு. தந்தி டிவிலேருந்து பாண்டே வெளியில் போகிறாரு அப்படின்னோடனே அவ்வளோதான் தந்தி டிவி அப்படின்லாம் கூட நான் நினச்சிருக்கேன். ஆனால் அதற்கப்புறம் வந்து Ashoka varshini, ஹரிஹரன், கார்கே மாதிரியான செய்தியாளர்கள், தொகுப்பாளர்கள் ரொம்ப அருமையாக அந்த நிகழ்ச்சியை கொண்டு போயிட்டுருக்குறாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தம்பி தமிழரசன், கார்த்திகேயன், Karthigaiselvan, அந்த மாதிரி செந்தில்வேல், அந்த மாதிரி தொகுப்பாளர்கள் ரொம்ப கலக்கிட்டு இருக்காங்க. Nelson sevior ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அவங்க வந்து ஒரு விஷயத்தை ஒருத்தருடைய வாயிலேருந்து பிடுங்கி அதை ஒரு பெரிய சர்ச்சையாக்கி எவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் தொலைக்காட்சி விவாதங்கள்னு ரொம்ப சாதாரணமாக கமல் சொல்லிட்டாரு. ஆனால் இந்த தொலைக்காட்சி விவாதங்களினால் பதவி போனவர்கள் பல பேர் இருக்காங்க, பதவி பெற்றவர்கள் பல பேர் இருக்காங்க. Nanjil சம்பத்திட்ட கேளுங்க, இன்னோவெல்லாம் அதன் மூலம் வந்தது தான். அந்த அளவுக்கு வந்து தொலைக்காட்சி விவாதங்கள் ஒரு முக்கியமான பொருளாக மாறி இருக்குது. இந்த நேரத்தில் வந்து ஒரு செய்தியையும் சொன்னால் சரியாக இருக்கும். அதாவது Jayalalitha அம்மா தொடர்ந்து வெற்றியடைந்து ஒரு கட்டத்தில் அவங்க தோற்கும் போது திமுக ஆட்சிக்கு வருது. பல வருடங்கள் கழித்து ஆட்சிக்கு வராங்க. அந்த ரிசல்ட்டு வந்துட்டு இருக்கும்போது விஜய் டிவியில் ஒரு விவாதம் ஒன்று நடந்துச்சு. அப்போ விஜய் டிவியில் செய்தி வந்துக்கிட்டு இருந்துச்சு. விஜய் டிவி வந்து நியூஸ் சேனலாக இருந்த காலத்தில் இப்போ Neeya naana Gobinath Gobinath இருக்கார் பாருங்க, அவர் தான் அப்போ வந்து அவர் இன்னும் பல நண்பர்கள் பிரமாதமான செய்தியாளர்கள்லாம் அதில் இருந்தாங்க. அதில் வந்து கோபிநாத் Makkal yaar pakkam அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்திட்டு இருந்தார். அந்த நிகழ்ச்சியில் அந்த ரிசல்ட்டு வந்துட்டு இருக்கிற நேரத்தில், அதாவது ADMK ஆட்சி அமைக்குமா திமுக ஆட்சி அமைக்குமான்னு தெரியல. அந்த நேரத்தில் முன்னாள் அமைச்சர் துரைமுருகனை உட்கார வச்சு ஒரு விவாதம் ஒன்று நடத்திக்கிட்டு இருந்தார் அவர். Makkal yaar பக்கம்னு தலைப்பு அதுக்கு. அப்போது திமுக வந்து அறுதி பெரும்பான்மையாக ஜெயிச்சுட்டு வருது. அதெல்லாம் துரைமுருகனுக்கு அந்த தகவல் போகுமான்னு தெரியாது. ஏன்னா ஸ்டுடியோவில் வந்து ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கும் பொழுது, லைவாக போயிட்டு இருக்கும்போது அதை கொண்டு வந்து கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இவர் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து கலைஞர் ஃபோன் பண்ணுறாரு. அது வந்து அப்படியே ஸ்பீக்கரில் ஒலிக்குது அந்த லைவ்லேயே. அப்போ கலைஞர் சொல்கிறார், யோ Makkal yaar பக்கம்னு முடிவாகி போச்சு, இன்னும் அங்கே போய் Makkal yaar பக்கம்னு பேசிகிட்டு இருக்க, கிளம்பி வாயா அப்படின்ட்டு ரொம்ப உரிமையாக கலைஞர் சொன்னது அப்படியே ஒளிபரப்பாச்சு. அதற்கப்புறம் வந்து கலைஞர் துரைமுருகனை வந்து வேறு மாதிரிலாம் பேசுவார் உரிமையில். அது அந்த நண்பர்கள் அல்லவா, அப்படி பேசும்பொழுது எதையாவது வார்த்தையை விட்டுற போகிறாரோன்னு டக்கு டக்குன்னு அதை ஆஃப் பண்ணாங்க. அந்த ஒரு அவருடைய குரல் வந்து வெளியில் கேட்குறத ஆஃப் பண்ணாங்க. அப்புறம் அந்த நிகழ்ச்சியை டக்குன்னு முடிச்சுட்டு கிளம்புனாங்க. அவ்வளோ சுவாரஸ்யமான நிகழ்ச்சியெல்லாம் வந்து இந்த விவாதங்களில் நடந்திருக்கு. இதையெல்லாம் புரியாமல் Kamalhaasan அவர்கள் வந்து போகிற போக்கில் ஒரு நிகழ்ச்சியை விம விமர்சனம் செய்வதுங்கிறது எந்த விதத்தில் சரி அப்படின்னு நமக்கு தெரியல. இப்படி தொலைக்காட்சி விவாதங்களை ஏதோ படத்தில் வர்ற பஞ்சாயத்து தலைவர் மாதிரி டீல் பண்ணுறாரு Kamalhaasan. அதுதான் வந்து எனக்கு பேரதிர்ச்சியாக இருக்குது. அதை விட கொடுமை என்னன்னா, இப்படி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் மீது ஒரு அவநம்பிக்கை வைத்திருக்கிற நீங்கள் உங்கள் கட்சி சார்பாக பல பிரமுகர்களை வந்து இந்த விவாதங்களுக்கு அனுப்புவது எந்த விதத்தில் சரி? ஒருவேளை உங்களை கேட்காம அவங்கெல்லாம் வர்றாங்களா அல்லது உங்களுடைய சம்மதத்தோடு தான் வர்றாங்களாங்கிற சந்தேகம் நமக்கு இருக்குது. கடைசியாக ஒன்று, நீங்கள் வந்து Big boss னு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறீங்கல்ல, அது வந்து மக்கள் பிணி. ஆனால் இந்த தொலைக்காட்சி விவாதங்கள்லாம் மக்கள் பணி.